பூமியில் ஒரு மிகப்பெரிய உயிரினப் பேரழிவு ஏற்பட்டு அனைத்து உயிரினங்கள் முற்றிலும் அழிந்தாலும் ஒரு உயிரினம் மட்டும் உயிர் பிழைத்து வாழும் திறன் கொண்டது. அது கண்ணுக்கு தெரியாத மிகச்சிறிய உயிரினம். ஆனால் நுண்ணோக்கியின் உதவியுடன் மிக எளிதாகக் காணலாம். இதன் பெயர் நீர் கரடி அல்லது டார்டிகிரேட். அது பாசிப்பன்றிக் குட்டியா? அல்லது மிதுநடையனா? அல்லது 8 கால்கள் கொண்ட ஒரு நுண்ணிய பில்லியா? இது எல்லாம் அதுக்கு பொருந்தும். ஒரு டார்டிகிரேட்டை நெருப்பால் எரிக்க முடியாது. அதிக அழுத்தத்தால் நசுக்க முடியாது. உறைபனி மற்றும் கதிர்வீச்சால் கூட கொல்ல முடியாது. நாம் இப்போது பார்க்கப் போவது பூமியின் எல்லை கடந்தும் உயிருடன் திரும்பும் உயிரின் கதையை பற்றிதான். இது என்ன உயிரினம்? நீர்க்கரடி என்பது ஒரே ஒரு மில்லி மீட்டர் அளவுக்கு கீழே இருக்கும் ஒரு நுண்ணிய உயிரினம். தோற்றத்தில் பாம்பின் மேல் வைக்கப்பட்ட குட்டி பன்றிக்குட்டி போலவே தெரியும். அதற்கு காணப்படும் 8 கால்கள் ஒவ்வொன்றும் சிறிய நகங்களால் முடிவடைகின்றன. அது தண்ணீரில் மெதுவாக நடக்கும்போது அதிர்ஷ்டவசமாக அதை கண்ட ஒருவர் அதற்கு பெயரிட்டார் டார்டிகிரேட், அதாவது மிதுநடையன். இது மைக்ரோ அனிமல்ஸ் வகைக்கு சொந்தமானது. தண்ணீர் உள்ள இடமெல்லாம் பனிப்பாறைகள் முதல் சூடான சாம்பல் மலை வரை இதை பார்க்க முடியும். இதன் வலிமை என்ன? இந்த உயிரினம் உண்மையில் எதையும் தாங்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது. நீங்கள் இதை எரிமலையில் போட்டாலும் இது உயிரோடு இருக்க முடியும். நீங்கள் இதை -273 டிகிரி செல்சியஸ் கொண்ட பனிக்குளிர் இடத்தில் வைத்தாலும் அது மெதுவாக குளிர்ந்தாலும் மீண்டும் சூரிய ஒளி கிடைக்கும் போது உயிருடன் திரும்பி வரும். அது மட்டுமா? 10 ஆண்டுகள் வரை உணவில்லாமல் தண்ணீர் இல்லாமல் அது உயிருடன் இருக்கலாம். இது ஒரு கிரிப்டோபயோசிஸ் என்ற நிலைக்குள் செல்கிறது. அதாவது தன்னுடைய உடலை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறது. நாள்கள் சென்ற பின் மீண்டும் இயல்பான நிலைக்கு திரும்பி வரும். விண்வெளி பயணம். 2007ஆம் ஆண்டு விஞ்ஞானிகள் ஒரு அதிரடியான பரிசோதனையைச் செய்தனர். டார்டிகிரேட்களை விண்வெளிக்கே அனுப்பினார்கள். அந்த விண்வெளியில் ஆக்சிஜன் இல்லை, அதிக கதிர்வீச்சுகள், சூடானதொரு பக்கம், மற்றொரு பக்கம் 0 டிகிரி. ஆனால் டார்டிகிரேட் என்ன செய்தது தெரியுமா? அது உயிருடன் இருந்தது.
பூமிக்கு திரும்பியதும் சாதாரணமாகவே வாழத் தொடங்கியது. இந்த உயிரினம் அறியப்பட்ட காமா கதிர்வீச்சுகளை தாங்கும் ஒரே உயிரினம். எப்படி இது சாத்தியம்? நீர்க்கரடியில் காணப்படும் முக்கிய ரகசியம் டுன்ஸ்டேட். அதாவது இது உயிரணுவை ஒரு சிறு உருண்ட வடிவமாக மடக்கி உடலை பீடப்படுத்தும் மாதிரியான ஒரு நிலைக்கு கொண்டு வருகிறது. அந்த நேரத்தில் இதய துடிப்பு, சுவாசம் எதுவும் இல்லை. ஆனால் உயிர் உள்புறத்தில் சிக்கித் தங்கியிருக்கும். இதில் மேலும் ஒன்று டிஎஸ்யூபி புரோட்டீன் எனும் தனித்துவமான புரோட்டீன். இது டிஎன்ஏவை பாதுகாக்கும் ஒரு கவசம் போல் செயல்படுகிறது. இதுதான் கதிர்வீச்சுகளையும் தாங்கச் செய்கிறது. மனிதர்களுக்கான பங்கு. இப்போது விஞ்ஞானிகள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? இந்த டிஎஸ்யூபி புரோட்டீனை மனித டிஎன்ஏக்களில் புகுத்தி கான்சர் கதிர்வீச்சு சிகிச்சைக்கு எதிர்ப்பு வழங்கும் முயற்சி செய்கிறார்கள். அதாவது டார்டிகிரேட் இன் ரகசியங்களை பயன்படுத்தி மனிதர்களை நோய்களுக்கு எதிரான வலிமையான ஜீவிகளாக மாற்ற முடியுமா என ஆராய்ச்சி நடக்கிறது. நாம் என்ன ஒரு அதிசயம் என்று நினைக்கிறோம்? அழியாதது என்ன? பூமியின் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டதையும் தாண்டி உயிருடன் திரும்பும் சக்தி ஒரு சிறிய, கண்களுக்கே தெரியாத நீர்வாழ் பாசிப்பன்றிக் குட்டியிடம் இருக்கிறது. அதற்கு மிஞ்சிய வலிமை கொண்ட உயிரினம் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அது டார்டிகிரேட் அல்லது தமிழில் நீர்க்கரடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், காமெண்ட் மறக்காமல் செய்யுங்கள். TAMIL INFO ZONE, உங்கள் அறிவின் அழியாத உலகம்.